உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக அரசியல் குறித்த ஒரு பதிவு, குறிப்பாக முன்னாள் பாஜக தலைவர், மிக மிக மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர் அண்ணாமலை குறித்த பதிவு. இந்த பதிவு துவக்கத்திலேயே வந்து ஒரு கெவியட், ஒரு ஒரு டிஸ்க்ளைமர்னு சொல்லலாம். நம்முடைய இந்த சேனலில் வந்து அண்ணாமலை குறித்த ஏராளமான காணொலிகளை பதிவிட்டிருக்கிறோம். அதில் வந்து அண்ணாமலைக்கு கடுமையான ஒரு ஆதரவு நிலை அல்லது அண்ணாமலை எப்படி இங்கே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பொதுவாக பலர் கருவதைப் போல நாமும் கருதுவது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் தான் நம்ம நிறைய காணொலிகள் போட்டிருக்கிறோம். இந்த காணொலி, இந்த குறிப்பிட்ட காணொலி சற்றே அந்த கருத்துக்களிலிருந்து மாறுபட்ட ஒரு கருத்தாக இருக்கும். ஆக அண்ணாமலை விசிறிகள் மற்றும் ஆதரவாளர்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். எப்போதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையை மையமாக வைத்து கான்ட்ரவர்சிஸ் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. அதற்கான முக்கியமான காரணம் வந்து இங்கே இருக்கிற தமிழ் ஊடகங்கள் மற்றும் திமுக மற்றும் அதிமுக அந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே வந்து அண்ணாமலை அண்ணாமலையுடைய வள வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் வந்து ஆரம்பத்திலிருந்தே அவருக்கு எதிரான ஒரு கேரக்டர் அசாசினேஷன், அவர் தனிநபர் தாக்குதல்களில் ஈடுபடுகிற ஈடுபடுறாங்க. அதற்கு வந்து இங்கே இருக்கும் ஊடகங்கள், தமிழ் ஊடகங்களும் உடந்தை அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. It is a given, அதுதான் கள யதார்த்தங்கள், எந்த சந்தேகமே கிடையாது. ஆக அடுத்தபடியாக இப்பொழுது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகுமே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறிப்பாக சோசியல் மீடியாவில் வந்து சில அதிமுக ஆதரவு முக்கியஸ்தர்கள் தொடர்ந்து அண்ணாமலை மீது தனிநபர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தம். இதை வந்து edappadi palanisamy கண்டிக்கவில்லையா, கண்டிக்க மாட்டாரா, அதெல்லாம் ஒரு புறமுமே இருக்க, பாஜகவுடைய வளர்ச்சி இங்கே நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை வந்து he should stay away from this controversies. இந்த குழப்பங்கள் சர்ச்சைகளிலிருந்து அண்ணாமலை வந்து சற்றே விலகி இருப்பது நல்லதுங்கிறதான் நம்முடைய தாழ்மையான கருத்து. பெரும்பாலாக அண்ணாமலை ஆதரிப்பவர் கூட அந்த எண்ணத்திற்கு வருவார்கள் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதற்கு முக்கியமான காரணங்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னதான். அண்ணாமலை இங்கே தமிழக பாஜக தலைவராக வந்த பொழுது அந்த மாதிரி ஒரு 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 மாறுபட்ட கோணத்திலிருந்து, மாறுபட்ட பின்னணியிலிருந்து வந்த அரசியல் வந்த ஒரு அரசியல் கட்சிக்கு வந்த நபர்கள் மிக மிக குறைவு. ஏன்னா இங்கே வந்து பெரும்பாலும் கழகங்கள் உடைய ஆதிக்கம் இருக்கும் தமிழ்நாடு. எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த வழி வந்தவர்கள், இன்னொரு பக்கம் கருணாநிதி வழி வழி வந்தவர்கள், காலமாக காலகாலமாக கழகங்கள் ஆதரவாக இருந்தவர்கள், கழகங்களுடைய முத்திரைகளை தங்கள் மீது பதித்து கொண்டவர்கள், இந்த மாதிரி நபர்கள் தான் இங்கே வந்து அதிகாரத்திலே பங்கு வகிக்க முடியும் என்ற சூழ்நிலையிலே தான் அண்ணாமலை வந்து இங்கே வந்து தமிழக பாஜக தலைவராக கொண்டு வரப்பட்டார். இன்னும் சொல்லப்போனால் தமிழக பாஜக தலைவராக அவரை கொண்டு வந்தது வந்து தேசிய பாஜக தலைமை என்பது எல்லோரும் அறிந்ததே. தட்சிண கர்நாடகா, தெற்கு கர்நாடகத்திலே வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக வெற்றிகரமாக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு நபரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவரை வந்து ஆர்எஸ்எஸ் நபர்கள் மூலமாக அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு அவர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு தமிழகத்திலே வந்து பாஜக தலைவராக கொண்டு வந்தார்கள். இதிலே வந்து பிரதமர் narendra modi, amit shah மற்றும் பி எல் சந்தோஷ் போன்றோருக்கு பெரிய பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது.
அதுதான் ஒரு குழப்பத்தை ஏற்படுகிறது. இவ்வளவு எக்ஸ்பெக்டேஷனோட வந்த ஒரு நபரை, இவ்வளவு உயரத்தில் தூக்கி பிடித்த ஒரு நபரை வந்து எப்படி வந்து பாஜகவுடைய தலைவர்கள் வந்து தமிழகத்திலே வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகி கொள்வதற்கு அனுமதிக்கலாம்? அண்ணாமலையை விலக்கிவிட்டு nainar nagendran போன்றவர் எதற்காக தலைவராக கொண்டு வர வேண்டும்? அண்ணாமலை வந்து எவ்வளவு கடுமையாக வேலை செய்தார். இங்கே வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஆன்டி மோடி ரெட்டாரிக்கை உடை தெரிந்தது வந்து ஓரளவுக்கு வந்து அண்ணாமலை தான். பல பல ஆண்டுகளாக பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இல்லை tamilisai soundararajan ஆகட்டும், இல்லை பல தலைவர்களாகட்டும், இப்போது ஆளுநராக இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இல்லை வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவராகட்டும், அவங்கெல்லாம் வந்து இங்கே மோடிக்கு எதிராக திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக வந்து பெரிய அளவில் தனிப்பட்ட தாக்குதல் நடத்திய பொழுது மோடிக்கு கருப்பு கொடி காண்பிப்பது, மோடியை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது, மோடியுடைய தாயாரை சம்பந்தப்படுத்தி விமர்சிப்பது, மோடி அதனையை இணைத்து விமர்சிப்பது, இப்படி வந்து தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வந்து இவர்கள் அனைவரும் செய்த பொழுது அதற்கு எதிராக களம் கண்டு ஓரளவுக்கு வெற்றி கண்டவர் அண்ணாமலை அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. அதே போலவே தமிழகத்தில் வந்து பாஜகவுக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்க தன்னுடைய செரிஸ்மா, தன்னுடைய தனிநபர் செல்வாக்கை வந்து மையப்படுத்தி தமிழகம் முழுவதும் வந்து ஒரு யாத்திரையை நடத்தி, ம எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடத்தி அதிலேயே வந்து ஓரளவுக்கு வெற்றி கொண்டார். இதனால்தான் இதுவும் பல காரணங்களும் சேர்ந்து அவருக்கு இருந்த ஆதரவு, பாஜக வளர்ந்த ஆதரவெல்லாம் சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூன்று சதவீத வாக்குகளை நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாஜக பெற்றது. அதற்கு முன்னாடி பாஜக இந்த வாக்கு வங்கியை பெறவே இல்லையா என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆனால் வந்து ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு B J P is back with a bang என்று சொல்ல வைத்தவர் அண்ணாமலை அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அண்ணாமலை இந்த மாதிரி he is gaining political traction, இங்கே அவருக்கு ஆதரவு கிடைக்கும் என்று நன்றாக தெரிந்துதான் இங்கே வந்து இங்குள்ள மீடியாக்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாமலை குறிவைத்து தாக்க ஆரம்பித்தன. அவருடைய நடுத்தர குடும்பத்து பின்னணி, அவருடைய விவசாய பின்னணி, அவர் இன்டர்வியூஸில் பேசுகிறது எல்லாம் வந்து திரித்து பேசுவது, இப்படியாக வந்து தொடர்ந்து அவர் மீது தனிநபர் தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அது தொடர்ந்து இருக்கிறது, இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. அதே வேளையில் இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணி கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஒரு டைகாட்டமி இருக்குது தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும். ஒரு ஒரு அதாவது பொதுமக்கள் வெளியிலிருந்து பார்க்கும்போது ஒரு டைகாட்டமி இருக்குது. ஒன்று வந்து ஒரு பக்கம் nainar nagendran உண்மையிலேயே மாநில தலைவராக இருக்கிறார், அவர்தான் அதிமுகவோடு கூட்டணி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்துவார், தெள்ளா தெளிவாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர். இது nainar nagendran போன்றவருக்கும் நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அதனால்தான் nainar nagendran வந்து கேர்ஃபுல்லாக பேலன்ஸ் பண்றார். அவர் எந்த இடத்திலும் வந்து அண்ணாமலை சற்றும் கூட தரக்குறைவாகவோ சற்றும் கூட சிறுமைப்படுத்தியோ வந்து பேசுறதை பார்க்கவே முடியாது. அண்ணாமலைக்குரிய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை ஓரளவுக்கு அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் வந்து அவர் edappadi palanisamy யும் பெரிய அளவில் புகழ்ந்து பேசுகிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அதற்கு காரணம் அரசியல் கம்பல்ஷன்ஸ். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக அதிக தொகுதிகளை பெற வேண்டும், ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டால் தான் ஒரு பத்து தொகுதிகளாவது வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கம்பல்ஷனில் பாஜக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி வந்து கூட்டணி அமைந்ததாலேயே ஒரு பெருவெற்றி கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறதா என்று சொன்னால் கள யதார்த்தம் அது இல்லைங்கிறது தான் உண்மை. காரணம், ஒரு பக்கம் அதிமுக வந்து குறைந்து வரும் அதிமுகவுடைய செல்வாக்கு, இன்னொரு பக்கம் பாஜகவிலே இருக்கும் இது போன்ற குழப்பங்கள், ஒரு பக்கம் அண்ணாமலை ஆதரவாளர்கள், இன்னொரு பக்கம் nainar nagendran ஆதரவாளர்கள், இப்படியாகத்தான் கதை போய்கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் சேர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று nainar nagendran சொல்லியிருக்கிறார். அதிமுகவிலும் பலரும் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் பிராக்டிக்கல் ரியாலிட்டி. என்ன ஒரு புதிய கட்சியை போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல, அந்த புதிய கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை சேர்த்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்பொழுது இப்படித்தான் களமாட வேண்டும். பொலிட்டிக்கல் ரியாலிட்டி அதுதான். அதில் வந்து ஈகோ பார்க்க முடியாது. அண்ணாமலை மாதிரி ஒரு பெரிய தலைவர் இருக்கிறார், அவரை விட்டுட்டு விஜயை போய் கெஞ்சுறாங்களே, edappadi palanisamy க்கு மக்கள் செல்வாக்கு இல்லையா, நயினார் நாகேந்திரனுக்கு வந்து பாஜக மேல் நம்பிக்கை இல்லையா, இப்படி பலவாறாக நம்ம சர்ச்சை சரி செய்தால் கூட பொலிட்டிக்கல் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு திமுக கூட்டணியை வந்து வெல்வது அப்படிங்கிறது ஒரு சுலபமாக நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. அவர்கள் கூட்டணி வந்து கொஞ்சம் கூட அசையாமல் இருக்கிறது. அந்த கூட்டணியின் பலத்திலேயே வந்து ரஃப்லி அபவுட் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள் என்று பெருவாரியாக சொல்லுகிறார்கள். இன்னொரு விஷயம் வந்து நடிகர் விஜய் வந்து வாக்குகளை உடைப்பார் அப்படிங்கிற கணக்கு வந்து ஒன்று, அது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் தான். பதினஞ்சு இருபது சதவீத வாக்குகளை அவர் பிரித்து எடுப்பாருன்னு சொன்னாக்க எங்கிருந்து பிரிக்க போறாருன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பதினைந்து சதவீத வாக்குகள், உதாரணத்துக்கு அவர் பாதி வாக்குகள் ADMK லேருந்து எடுத்தார், பாதி வாக்குகள் டிஎம்கேலேருந்து எடுத்தாருன்னா நேரடியாக திமுக வாக்கு வங்கியில் ஏழரை சதவீதம் போய்விடும், அதிமுக வாக்கு வாக்கு வங்கியில் ஏழரை சதவீதம் போய்விடும். அப்படி ஆச்சுனாக்க திமுக பெரிய அளவில் செல்வாக்கு சரி, அதிமுக வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து பர்சன்ட் வாக்கு வாக்கு இப்போ வந்து அதிமுக வந்து இருபத்தஞ்சு சதவீதத்தில் இருக்காங்கன்னா அதுலேருந்து ஏழரை சதவீதத்தை எடுத்து விட்டால் பதினேழரை சதவீத வாக்குகள் தான் அதிமுகவுக்கு இருக்கும். இது வந்து நடக்க போறதில்லை. பட் இது இந்த மாதிரி கணக்குகள் பெரிய ஒரு அச்சத்தை வந்து பெரிய கட்சிகளுக்கு ஏற்படுத்துகின்றன. அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது, பாஜகவும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வந்து தொடர்ந்து அண்ணாமலை வந்து ஒரு giving fodder to the media, இங்கிருக்கும் ஊடகங்களுக்கு தீனி போடுவது போல பேசி கொண்டிருப்பதை நிறுத்தினால்தான் நல்லது அப்படிங்கிறது தான் பொதுவான இப்போ வந்து பலருடைய கருத்தாக இருக்கும். ஒரு சில அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து இதை ஒத்துக்கொள்ளலாம், ஒத்துக்கொள்ளலாமல் இருக்கலாம். என்ன எப்படி அப்படி ஏன் தீனி போறாருன்னு சொல்றீங்க, அவர் யதார்த்தமா பேசுறாருன்னு சொன்னாக்கா அந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு தலைவர், அந்த கெப்பாசிட்டியில் இருக்கும் ஒரு மாநில தலைவர் வந்து கொஞ்சம் அந்த லூஸ் கமெண்ட்ஸை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா இங்க இருக்கிற மீடியா வந்து இவரை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், இவரை மையப்படுத்தி குழப்பம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்ங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு இல்லை, அவர் என்றைக்கு வந்து இங்கே தலைவராக வந்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே அவர் சொல்லும் விஷயங்களை வந்து திரித்து போடுவது, இல்லை அவர் ஒரு பெரிய ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசினாக்க அதுலேருந்து ஒரு முப்பது செகண்ட் கிளிப்பை எடுத்து அதை தான் சொன்னாருன்னு சொல்லுவது, இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இது அண்ணாமலைக்கும் அண்ணாமலையுடைய பொலிட்டிக்கல் அட்வைசர்ஸ் இல்லை மீடியா அட்வைசர்ஸ் ஊடகம் குறித்து அவருக்கு வந்து எச்சரிக்கை செய்பவர்கள், அட்வைஸ் செய்பவர்கள் வந்து உறுதியாக அண்ணாமலைக்கு வந்து இந்த ஃபீட்பேக் இல்லாமல் இருக்கவே இருக்காது. குறிப்பாக ஒரு பெரிய பதவியில் இருந்த ஐஏஎஸ் அதிகாரி, பல மாவட்டங்களிலே சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிய ஐஏஎஸ் அதிகாரி, he was admired by the whole political leadership of Karnataka. கர்நாடகத்திலே வந்து அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வரும்பொழுது அனைத்து கட்சி அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், எம்எல்ஏக்கள்லாம் வந்து பாராட்டி அனுப்பினார்கள். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற சித்தராமையா இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், அவரே வந்து அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு இழப்பு கர்நாடகத்திற்கு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவின் சிங்கம் என்ற அளவுக்கு அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி இருக்குங்கிறது வேற விஷயம். ஆக அண்ணாமலை வந்து இங்கே இருக்கிற மீடியா வந்து அண்ணாமலையை மையப்படுத்தி சர்ச்சைகளை அதிகமாக்கி இன்று அமைந்திருக்கும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியிலே எப்படியாவது குழப்பம் விளைவிக்க வேண்டும்னு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்கு வந்து ஒரு சில ஆதரவாளர்கள், பாஜக மணி அண்ணமி அண்ணாமலை ஆதரவாளருடைய கருத்து என்னவா இருக்கும்னா, எங்களுக்கு வந்து அண்ணாமலை தலைமையில் இல்லைனாக்கா வந்து பாஜக வெற்றி பெற வெற்றி பெறுதா பெறலையாங்கிறது எங்களுக்கு அக்கறையே கிடையாது, நாங்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டோம், edappadi palanisamy முதல்வர் என்று சொன்னால் நாங்கள் எதுக்கு எங்களுடைய குரலை உயர்த்த வேண்டும், இப்படியாக ஒரு அந்த ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை மனதிலே கொள்ள வேண்டும், பாஜக வந்து it is an extremely disciplined party. தேசிய அளவிலே இந்த மாதிரி குழப்பங்களை வந்து வேறு எங்கேயுமே வந்து பாஜக சகித்துக் கொள்வதில்லைங்கிறத நன்றாக நினைவித்துக் கொள்ள வேண்டும். இதில் வந்து ஒரு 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 நெரு நெருடலான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைக்கு குஜராத்திலே நடந்த விமான விபத்தில் வந்து முன்னாள் குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானி வந்து மரணம் அடைந்தார். He is a loyal soldier for the B J P. பல பல ஆண் பத்தாண்டுகளாக பாஜகவில் வந்து இருந்தவர், பணிபுரிந்தவர். ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர் குஜராத் முதல்வராக இருந்தார். அவரை ராஜினாமா செய்ய சொல்லுவதற்கு பி எல் சந்தோஷ் வந்து விஜய் ரூபானியோட வீட்டுக்கு சென்றிருந்தார். அவர் வீட்டுக்கு வந்து சென்ற உடனே வந்து விஜய் ரூபானி வந்து நான் ராஜினாமா செய்யணும் அவ்வளோதானே, இதை சொல்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் நேரில் வந்தீங்க, ஒரு டெலிஃபோன் காலில் எங்களுக்கு சொ எனக்கு சொன்னால் போதுமே, நான் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருப்பேனே, இப்படி சொன்னாரே தவிர எதற்காக நான் ராஜினாமா செய்ய வேண்டும், யார் என்னை ராஜினாமா செய்ய சொன்னது, யாரிடமிருந்து உத்தரவு வந்துக்கிறது, தேசிய தலைமைக்கு தெரியுமா, இது மாதிரி எந்த கேள்வியிலுமே கேட்க கே கேட்கல. ஆச்சரியப்பட்டு போன பி எல் சந்தோஷ் வந்து நான் ராஜ உங்களை ராஜினாமா செய்ய சொல்ல தான் வந்திருக்கிறேன், எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டதுக்கு அப்பொழுது விஜய் ரூபானி அவர்கள் சொன்னது வந்து, நான் பாஜகவுடைய ஒரு ஒரு அடிப்படை உறுப்பினராக இருபது ஆண்டு காலம் இருந்திருக்கிறேன், சங்கு பின்னணியிலிருந்து வந்திருக்கிறேன், கட்சி கட்டுப்பாடு என்பது என்ன எனக்கு தெரியும், கட்சி எப்படி சிந்திக்கிறது எனக்கு என்று எனக்கு தெரியும், கட்சி எப்படி சிந்திக்கிறது என்று தெரிந்து கட்சி சொல்வதற்கு முன்னாலேயே அந்த விஷயங்களை செய்யும் ஆசையோடு இருப்பவன் நான் சொல்லி உடனடியாக ராஜினாமா செய்தார். இதுதான் வந்து பாஜக பல இடங்களிலே வந்து பாஜக வளர்ந்த வரலாறு. ஆக இந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளினான பார்ட்டியில வந்து கட்சிக்கு எதிராக அப்படின்னு சொல்ல முடியாது, பட் கட்சி கட்சி உடைய திட்டத்திற்கு எதிரான முணுமுணுப்புகளை வந்து அந்த கட்சி வந்து ரொம்ப நாளைக்கு சகித்து கொள்ளாதுங்கிறது ஒரு உறுதியான விஷயம். இது வந்து இதை இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லுவதை விட அண்ணாமலைக்கு உறுதியாக இது தெரிந்திருக்கும். அதே மாதிரி அண்ணாமலையை வந்து தலைவராக இருக்க தேவையில்லைன்னு அவங்க முடிவெடுக்கும் போது உறுதியாக அண்ணாமலை கிட்ட பேசியும் இருப்பாங்க. They will have some alternate plans. அந்த ஆல்டர்னேட் பிளான் என்னவா இருக்கும்னு கூட நான் சொல்கிறேன். ஒருவேளை வந்து நாளைக்கு வந்து பாஜக வேண்டாம் என்று சொல்லி edappadi palanisamy உதறிவிட்டு தமிழக வெற்றி கழகத்தை கோர்த்து போய் சேர்ந்தால் அன்று அண்ணாமலை பயன்படுவார். அண்ணாமலை வந்து மீண்டும் இங்கே வந்து ஒரு கட்சியின் முகமாக மாறுவார் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு பேக்கப் பிளான் இருக்கலாம், இல்லை வேறு திட்டங்கள் இருக்கலாம், இல்லை அண்ணாமலை வந்து இருபது இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு அவரை தயார்படுத்தி விட்டு அவருக்கு ஒரு பெரிய ஒரு முகத்தை அப்போது கொடுத்து சட்டமன்றத்தில் வந்து பிராக்டிக்கலாக இருப்பது என்ற நோக்கத்தோடு அண்ணாமலை வந்து இப்போ வந்து பின்னோக்கி ஸ்டே ஸ்டே பிஹைண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இது எல்லாமே வந்து கட்சியுடைய தலைமைக்கு தான் தெரிந்திருக்கும். இந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை வந்து உதாரணத்திற்கு நேற்றைக்கு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை வந்து முழுதாக பார்த்தோம் என்று சொன்னால் அவர் என்ன பேசுவார்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இதை பற்றி கேட்டு என்னை என்னை வந்து பேச வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கிளிப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே நான் வந்து பாஜக ஆட்சி வரணும்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கிளிப் இருக்குது. இதை வைத்து இங்குள்ள கட்சிகள் வந்து குழப்பம் செய்கின்றன. அதிமுக குழப்பம் செய்கிறது. எப்படி வந்து இவர் வந்து கூட்டணியில் இருக்காரா இல்லையா, கூட்டணியில் இருக்கும்போது எப்படி கட்சி கட்டுப்பாடு இல்லாமல் எப்படி பேசுகிறாருன்னு. திமுகவை பொறுத்தவரை அவங்க ஏற்கனவே வந்து பாஜக ஆட்சி தான் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணிங்கிறத அவங்க சொல்றது கிடையாது. எடப்பாடி வந்து பாஜகவுக்கு அடிமை அடிமை ஆகிவிட்டார், அதனால் வந்து பாஜக ஆட்சி வரும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இப்படிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பது பாஜக என்ற கட்சிக்கு நல்லது, அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபருடைய லாங் டேர்ம் கெரியருக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். லூ சோஷியல் மீடியாவில் பல லூஸ் கமெண்ட்ஸ் அவருடைய ஆதரவாளர்கள் போடுவாங்க. நிறைய லூஸ் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அண்ணாமலை வந்து விஜயோடு சேர்ந்து விட வேண்டும், அணி அண்ணாமலை தனியாக கட்சி தொடங்க வேண்டும், அதெல்லாம் போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஃபியூச்சர். இன்றைக்கு அண்ணாமலை பாஜகவில் இருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அந்த கட்சி உடைய அந்த பாலிசி டெசிஷனிலிருந்து அவர் பெரிய அளவில் மாறுபடுவதாக காட்டிக்கொள்வதை தவிர்ப்பது கட்சிக்கு நல்லது, அவருடைய கெரியருக்கும் நல்லது. அதே போல் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து இவர்கள் விலக்க வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக அண்ணாமலை வந்து அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தாழ்மையான கருத்து. திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறோம். அண்ணாமலை உண்மையாக நல்ல எண்ணத்தோடு என்ன பேசினாலுமே கூட அதை டிஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இங்கே உள்ள மீடியா தயாராக இருக்குது. ஒரு பெரிய ஈகோ சிஸ்டமே அதற்கு வேலை செஞ்சிட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கும் அந்த மீடியா ஆர்கனைசேஷனான பெண் நெட்வொர்க் இது போன்ற விஷயங்களிலிருந்து பெரிய அளவிலே கவனம் செலுத்தி எப்படியாவது வந்து மீண்டும் திமுக வந்தே விட வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு செயல்படுகிறார்கள். அதற்கு வந்து இந்த மாதிரி குழப்பங்கள் நிறைய நடக்கும். ஆனால் அந்த குழப்பங்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்ப்பது அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் நல்லது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். அண்ணாமலைக்கு வந்து ஒரு மீடியா அட்வைசர், நல்ல மீடியா அட்வைசர் தேவை அப்படிங்கிறத பல சந்தர்ப்பங்களில் நான் உணர்ந்திருக்கிறேன். குறிப்பாக மீடியாவில் பெரிய ஒரு காலம் பணியாற்றிய நபர், பலருக்கு வந்து அந்த பிஆர் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்து கொடுத்த நபர் என்ற முறையிலேயே வந்து அண்ணாமலை உறுதியாக ஒரு நல்ல பிஆர் மனிதரை, பப்ளிக் ரிலேஷன்ஸ் எக்ஸ்பர்ட்டை தன்னோடு வைத்து கொண்டால் அவருக்கும் கட்சிக்கும் நல்லது என்ற ஒரு கருத்து எனக்கு எப்போதும் உண்டு. இதை வந்து இந்த சந்தர்ப்பத்தில் எடுத்து சொல்லுகிறேன். ஆனால் உறுதியாக வந்து இப்போதைக்கு வந்து ப்ராபப்ளி it be better Annamalai வந்து முற்றிலுமாக மீடியாவை இப்போது தவிர்த்தால் நன்றாக இருக்கும். வருகின்ற நாட்களிலே வந்து அவர் இங்கே தமிழகத்தில் வந்து கட்சியினுடைய முகமாக, தேர்தல் முகமாக, தேர்தல் பிரச்சார முகமாக மாறலாம். என்ன மாற்றங்கள் வேண்டாலும் நிகழலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அடுத்த ஓராண்டு அரசியலில் வந்து ஒரு மாதமே ரொம்ப நாள். One month is a long time in politics என்று சொல்லுவார்கள். One year is a remarkably long time. என்ன மாற்றங்கள் வேண்டாலும் வரலாம். அந்த மாற்றங்கள் வரும் வரையிலே, களம் தெளிவாகும் வரையிலே வந்து அண்ணாமலை மீடியாவிடம் மிக மிக கேர்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் நம்மளோட தாழ்மையான கருத்து. இப்படி ஒரு மாறுபட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல. பிடித்தவர்கள் கண் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். பிடிக்காதவர்கள் ஏன் பிடிக்கவில்லை என்று சொல்லுங்கள். குறிப்பாக அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், விசிறிகள் வந்து பிடிக்காமல் இந்த கருத்து பிடிக்காமல் போகலாம். என்ன இருந்தாலும் இதை வந்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே பதிவிட்டேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.